என்னடா இது கேள்வி? நார்மல்
இல்லடா, வெள்ளையாக்கிற சக்கரை வாங்கணுமா? சக்கரைன்னு மட்டும் எழுதியிருக்க, நாட்டு சக்கரை என்ன சக்கரை எழுதவே இல்லையே.
சக்கரைன்னு கரெக்டா எழுதி இருக்கேன்ல.
அதான் என்ன சக்கரை, நாட்டு சக்கரையா ஒயிட் சுகரா?
நான் ஒயிட் சுகர் வாங்கிட்டு வாடா. நான்
வெள்ளை சக்கரை யூஸ் பண்ணக்கூடாதாண்டி.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அது நாட்டு சக்கரை என்ன ரேட்டு தெரியுமா?
ஆ
வாங்கி போறியா கிலோ கணக்குல?
சரி, அது மட்டும் போதும்ல.
போ.
வேற ஒயிட் சுகர் தானே, வெள்ளை சக்கரை
ரெண்டு கிலோ
எழுதியிருக்கல ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோ எழுதி.
ஆ ராதா, தூ பருப்புன்னு எழுதியிருக்கேன், என்ன பருப்பு அது? துப்புற பருப்பா?
டேய் மாடு, துவரம் பருப்பு வந்து ஷார்ட்டா எழுதி வச்சேன்.
ஆ துவரம் பருப்பா அது?
துவரம் பருப்பு
சரி சரி, நான் துப்புற பருப்புன்னு நினைச்சேன், தூ பருப்புன்னா. சரி சரி, ஓகே ஓகே, போ போ. சரி ஓகே ஓகே, சரி சரி, போ போ.
பண்ணிட்டு ராணி.
ராதா, அப்பளம் எழுதியிருக்கேன், என்ன அப்பளம் எழுதுன்னு வரோம்? பொடி அப்பளமா, ரவுண்ட் அப்பளமா, நீட் அப்பளமா?
என்ன நீ போவே இல்லையா?
என்னடி அப்பளம்னு வேற மொட்டை எழுதிருக்கேடி.
நான் லிஸ்ட் எழுதி இருக்கேன்ல, கடைக்காரன் கிட்ட கொடுத்தாவே அவன் போட்டுருவாங்க.
அவன் கேட்பானே என்கிட்ட, எந்த அப்பளம்னா?
என்ன
அப்பளத்திலேயே எட்டு வகை இருக்குண்ணே.
ஏ
அரிசி அப்பளம் இருக்கு, உளுந்த அப்பளம் இருக்கு, அப்புறம் சீரக அப்பளம் இருக்கு, நீட் அப்பளம் இருக்கு, ரவுண்ட் அப்பளம் இருக்கு. எந்த அப்பளம்
எனக்கு எந்த அப்பளம் வேணும்னா நான் தெளிவா எழுதியிருப்பேன்ல.
அது சொல்லிட்டேன், நான் சொல்லு வேலை வாங்கிட்டேன்.
நார்மல் அப்பளம், ரவுண்ட் அப்பளம்ல, உன் முகரக்கட்ட மாதிரியே இருக்கே அந்த அப்பளம்.
ரவுண்ட் அப்பளம். பொறுமையா பேசுறாத, பாவம் இல்ல நானு.
ஒரு மேல உங்ககிட்ட பேசக்கூடாதுடா.
எனக்கு தெரியாது, நான் சூதுவாதம் தெரியாம வளர்ந்துட்டேன்டி.
ஐயோ
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
உனக்கா?
ஆமா
யாரானா நம்புவோம், உனக்கு
ராதா, ஏய்
இவனை என்னதான் பண்றது?
என்னடா என்ன பிரச்சனை உனக்கு?
இல்லடி, இரு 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 இருடி இருடி.
என்ன என்ன
அதுல பா அரிசின்னு எழுதிருக்கேன், என்ன அரிசி?
எது
பா அரிசியா?
ஆ பா அரிசின்னு எழுதியிருக்கேன், பூ அரிசின்னு எழுதி வச்சிருக்கேன்.
பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி.
பச்சை அரிசியா? அரிசியெல்லாம் வெள்ளையா தானடி இருக்கும், மஞ்சளா இருக்கும், பச்சை எங்கடி இருக்கும் அரிசி? நான் பச்சை அரிசிக்கு எங்க போறது? அங்க பச்சை அரிசி கிடைக்காதுடி, சாயம் தான் போடணும் பச்சையா. அது இல்லாம பா வேர்க்கலன்னு போட்டிருக்க. பா வேர்க்கலன்னா என்ன இருக்கல?
பச்சை வேர்க்கல்லடா.
வேர்க்கடலாம் வந்து ஆரஞ்சு கலர்லயோ இல்ல ரோஸ் கலர்லயோ இல்ல சிவப்பு கலர்லயோ நான் பார்த்திருக்கேன்.
எது?
பச்சையான வேர்க்கடலை நான் பார்த்ததே இல்லையே.
இவனை கொன்னுடலாமா?
தயவு செஞ்சு நீ நீ தயவு செஞ்சு கடைக்கே போத்தல நீ.
சரி இப்ப என்ன இரு, நார்மலா வறுக்காத வேர்க்கடலையா?
ஆமாடா.
அது சொல்ல தெளிவா தெரியாதுல்ல, பாவம்ல நானு, குழந்தடி நானு.
யார் நீ பாவமா? தொழில் எடுத்து அடிச்சிருவோம் பாத்துக்கோ. ஒழுங்கா போ.
ராதா ராதா
என்னடா இன்னும் நீ போலியா?
இருடி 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 இருடி, அவசரப்படாதடி, அவசரப்ப அவசரப்படாது.
என்ன உனக்கு பிரச்சனை? முட்டிடி சுத்துறேன் நானு.
இல்லடி, சால்ட்டு ஒரு பாக்கெட் எழுதியிருக்க, உப்பு ஒரு பாக்கெட் எழுதியிருக்க. உப்புன்னா சால்ட்டுன்னா
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
தெரிஞ்சுக்க தாண்டி வந்தேன்.
உனக்கு சால்ட்டுனா என்னன்னு தெரியாது, உப்புன்னு என்னன்னு தெரியாது.
சத்தியமா தெரியாதுடி. சால்ட்டுன்னா உப்புன்னு தெரியும், உப்புன்னா சால்ட்டுன்னு தெரியும். நீ ரெண்டு எழுதிருக்கிய.
உன்னை கொலை பண்ணாம நான் விட மாட்டேன். ஒரு வேலை தான் வச்சேன் உனக்கு, ஒரு வேலை.
இருடி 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 இருடி. சரிடி,
இந்த ஒரு வேலை கூட செய்ய துப்பு இல்லையே நீ.
நான் அதுக்கு தான் சொன்னேன் ராதா, என்னை விட்டுற, நீ போயிட்டு வந்துடுற.
நீ தயவுசெய்து இறங்கு, இறங்கு இறங்கு இறங்குன்ட்ட, இறங்கு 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 இறங்கு.
இரு, நான் வர்றேன் வர்றேன் வர்றேன்.
நீ கடைக்கும் போத்தாலும் எதுக்கும் போத்தாலும் நீ தயவுசெய்து வா, அப்படி வா, நான் போய்க்கிறேன்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ராதா, நான் தெரிஞ்சுக்கதான் ராதா கேட்டேன்.
நான் பாத்து நான் பாத்துக்கிறேன். என்ன தெரிஞ்சுக்க போற?
எனக்கு தெரியாது ராதா, சத்தியமா உன் மேல சத்தியமா எனக்கு சத்தியமா தெரியாது ராதா.
உனக்கு ஒண்ணுமே தெரியாதுல்ல, மத்ததெல்லாம் தெரியும். ஐயோ எப்பா ஏமல நீ சத்தியம் வைக்காத, நான் இன்னும் குறை காலம் வாழணும், புரியுதா? உன் கூட குப்பையை கொட்ட முடியாதுடா.
நான் அதுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்களே பண்ணிட்டீங்கன்னா நாங்க ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்போம். போயிட்டு போயிட்டு எல்லாம் எதாவது மாத்தி மாத்தி வாங்கிட்டு வந்துருவோம்.
ஓ, இதான் பிளான் அவங்களோட பிளான்லாம்.
ஆ
எல்லா ஆம்பளைங்க இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா? இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணா அவங்களே எல்லா வேலையும் செஞ்சுப்பாங்க வீட்டுல. இப்பதான் தெரியுது உங்களோட தில்லாலங்கடி வேலைலாம்.
சரி, நான் அதான் சொல்றேன் இது. சரி, வேற என்ன வீட்டுல ஏதாவது வேற வேலை இருக்கா சொல்ல, நான் செய்யறேன்.
ஐயோ சாமி, உனக்கு ஒரு கும்பிடு, ஒரு வேலையும் இல்லை வீட்டுல, போதுமா? எல்லா வேலையும் நாங்களே பாத்துக்கிறோம்.
சரி, நான் வாங்கிட்டு வரேன். சரி, இப்போ நான் கரெக்டாக வாங்கிட்டு வரேன். இப்போ நீ எழுதுனதெல்லாம் வாங்கிட்டு வரேன் ராதா.
ஐயோ வேணாம் வேணாம்.
இது பாரு, சத்தியமா இந்த முறை நான் வாங்கிட்டு வரேன். ஓகேவா? வாங்கிட்டு வரேன். இல்ல இல்ல வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன். இப்போ கண்டிப்பா நான் வாங்கிட்டு வரலன்னா நான் கேளு. எனக்கு ஒண்ணும் இல்லை, அந்த சால்ட்டு வேற எழுதியிருக்கேன், உப்புன்னு எழுதியிருக்கேன். சால்ட்டுன்னா அதுங்க சரி விடு, ஏதோ ஒண்ணு. நான் அந்த ஆளுக்கு தெரியும்ல, அவருக்கு அண்ணாச்சிக்கு தெரியும்ல, விடு வாங்கிட்டு வரேன். ராதா
என்ன
இல்ல இல்ல இருடி இரு.
என்ன பிரச்சனை உனக்கு? பா
இல்லடி, மூ கல்லன்னு போட்டிருக்கியா அப்படின்னா என்னது?
மூக்கல்லனா
அத மூ கடலைன்னு போட்டிருக்க,
மூக்கல்ல.
மூக்கு கல்லையா?
எப்பா சாமி, உனக்கு ஒண்ணுமே தெரியாது பாரு.
இல்லடி, மூக்கு கடலைன்னா அண்ணாச்சி மூக்குல இருந்து எடுத்து கொடுப்பாரா கல்லைய? அண்ணாச்சி மூக்குல இருந்து எடுத்து கொடுப்பாரா கல்லைய? ஏன் காது கடலை கிடையாதா, வாய் கடலை கிடையாதா, மூக்கல்ல மட்டும் தான் இருக்கா? தெரிஞ்சுக்க தாண்டி கேட்டேன். இந்த பாரு, என்ன தர்ற நீ? இந்த பாரு, சொன்னா கேளு, நீ ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்தவ. ராதா வந்து நல்லவ, சொன்னா கேளு. அடிக்கிற வேலை மட்டும் வச்சுக்காத. Radha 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 please Radha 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 last இருக்க ராதா.